أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان. الشمس والقمر بحسبان، والنجم والشجر يسجدان، والسماء رفعها ووضع الميزان، ألا تطغوا في الميزان، لا تخسروا الميزان، والأرض وضعها للأنام، فيها فاكهة والنخل ذات الأكمام، والحب ذو العصف والريحان، فبأي آلاء ربكما تكذبان؟ صدق الله العظيم.
ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. எமது புதிய காத்தான்குடி பெரிய ஜும்மா பள்ளிவாயனுடைய நீண்ட காலமாக எமது பிரதேசத்தின் பல்வேறுபட்ட சமூக பணிகளிலே ஈடுபட்டவர் எங்களுடைய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஏ எல் ஆதம் லபி முஸ்தபா ஹசரத் அவர்களை ஊர் சார்பாக அதி உயர் கௌரவிப்பு வழங்க வேண்டும் என்கின்ற எமது பள்ளிவாயனுடைய தீர்மானத்திற்கு அமைய இந்த நிகழ்வு எமது பள்ளிவாயனுடைய தலைவர் அவர்களுடைய தலைமையிலே நடைபெறுகிறது. எனவே நேர முகாமைத்துவத்தை கருத்தில் கொண்டு ஒன்று முப்பதோடு சகல நிகழ்வுகளும் நிறைவடைய இருக்கின்றன. எனவே இதிலே ஆரம்பமாக இந்த நிகழ்வை ஆரம்பித்து வைக்கும் முகமாக தலைமையுரையும் வரவேற்புரையும் நிகழ்த்துவதற்காக வேண்டி எமது பள்ளிவாயுடைய கௌரவ தலைவரும் நகரசபை உறுப்பினருமாகிய ஜனாப் எம்ஐ ஜவாஹிர் ஜேபி அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எமது பள்ளிவாயினுடைய ஆயுள்கால தலைவர் கௌரவ மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய பிரதி தலைவருமான அல்ஹாஜ் எம்எல்ஏ ஹிஸ்புல்லா சார் அவர்களே, எமது பெரிய ஜும்மா பள்ளிவாயினுடைய ஆயுள் கால கௌரவத்துக்குரிய மூத்த ஃபேஸ் இமாம் மதிப்புக்குரிய ஆதலப்பை ஹஸ்ரத் முஸ்தபா மௌலவி அவர்களே, அதே போன்று ஜாமியத்துல் ஃபலா அரபு கல்லூரியினுடைய கௌரவத்துக்குரிய அதிபர் சங்கத்துரிய மெத்தப்பள்ளி வாயினுடைய ஆயுள்கால ஃபேஸ் இமாம் அமீன் மௌலவி ஃபலாஹி அவர்களே, அதே போன்று காத்தான்குடி தலைவர் சத்தரசர் அவர்களே, அதே போன்று ஜாமியுல் ஆஃப்ரீன் ஜும்மா பள்ளிவாயினுடைய ஆயுள் கால கௌரவத்துக்குரிய ஃபேஸ் இமாம் ஜைனுல் ஆப்தீன் மதனி அவர்களே, அதே போன்று எமது பள்ளிவாயினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர், கௌரவத்துக்குரிய உறுப்பினர்கள், அதே போன்று கண்ணியமிக்க உலமாக்கல், காத்தான்குடி பள்ளிவாயல் முஸ்லிம் நிறுவனங்களின் சம்மேளனத்துடைய கௌரவத்துக்குரிய செயலாளர் அசேக் ரமீஸ் ஜமாலி அவர்கள், அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எமது பெரிய ஜும்மா பள்ளிவாயினுடைய கௌரவத்துக்குரிய இமாமாக கடந்த நாற்பது வருடங்களுக்கு மேலாக எமது பள்ளிவாயலில் கடமை செய்து ஒரு சுகயீனம் உற்ற நிலையில் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வின் கிருபையோடு விழாவுக்காக மதிப்புக்குரிய மௌலவி அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை கௌரவப்படுத்தும் முகமாக எமது நிர்வாகம் அவர் மரணிக்கும் வரை இந்த பள்ளிவாயினுடைய ஆயுள் கால இமாமாக அவர்கள் கடமை செய்ய வேண்டும். எந்த நிர்வாகங்கள் காலத்துக்கு காலம் மாறி வந்தாலும் அவர்களை தற்போதைய நிர்வாகம் உறுதிப்படுத்தி ஒரு பிரகடனம் ஒன்றை இந்த ஜும்மாவில் நாங்கள் செய்து அவர்களுக்கு இந்த பள்ளிவாயினுடைய வளர்ச்சிக்கு இந்த பள்ளிவாயல் இவ்வாறு பிரபண்டமாக கட்டுவதற்கு கௌரவ எங்களுடைய ஆயுள் காலை தலைவர் ஹிஸ்புல்லா சார் அவர்களுடன் சேர்ந்து முழு மூச்சாக நின்று இந்த பள்ளிவாசலை கட்டுவதற்கு மிகவும் துணையாக நின்ற எங்களுடைய கௌரவத்துக்குரிய இமாம் அவர்கள், இந்த பள்ளிவாயிலுடைய என்ன குறைபாடுகள் இருந்தாலும் நிர்வாகத்துக்கு கூட தெரியாமல் கௌரவத்துக்குரிய ஆயுள் கால தலைவர் ஹிஸ்புல்லா சார் அவர்களை சந்தித்து இந்த பள்ளிவாயலுக்கு அதற்கான புகை ஒரு குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், ஏனைய பிரச்சனையாக இருக்கலாம், காதி நீதிமன்றங்களோ போலீஸ் நிலையங்களுக்கோ எமது பிரதேச மக்கள் போவது கிடையாது. உடனடியாக முஸ்தபா மௌலவி அவர்களை போய் சந்தித்து இந்த பிரச்சனைகளை நிவர்த்தி செய்து வருப்பார் என்ற நம்பிக்கை மக்களிடம் அநேகமாக அந்த காலம் முதல் இந்த காலம் வரைக்கும் இருந்து கொண்டிருக்கின்றது. உடனடியாக முஸ்தபா மௌலவியைத்தான் நாடுவாங்க. நாடி சுமூகமான முறையிலே அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு மகத்தான ஒரு மூத்த உலமாவாக அவர் திகழ்ந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் காத்தான்குடியில் இருக்கிற முக்கிய பொது நிறுவனங்கள் அமைப்புகளினுடைய ஒரு பிரதான நிர்வாகத்திலிருந்து அந்த நிர்வாகத்தை வழிநடத்தக்கூடிய ஆளுமை கொண்ட ஒரு மூத்த உலமாவாகவும் அவர் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். யார் சுகையினமுற்றாரும் அவர்களை வீடுகளுக்கு சென்று அவர்களை சுகம் விசாரித்து வைத்தியசாலைகளுக்கு வாரத்தில் ஒரு நாள் மட்டக்களப்பு காத்தான்குடி வைத்தியசாலைகளுக்கு சென்று அவர்களை சுகங்களை விசாரித்து அவர்களுக்காக துவா செய்யக்கூடிய ஒரு உலமாகவும் எங்களுடைய கௌரவத்துக்கு இமாம் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்னவர்களை இந்த ஜும்மாவுடைய நாளிலே இன்ஷா அல்லாஹ் நாங்கள் கௌரவித்து இந்த மக்கள் மத்தியில் நாங்கள் அவருக்கு ஒரு பெரிய ஒரு வரவேற்பை நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய மௌலவியை பொறுத்தவரை நாங்கள் நாற்பது வருட அனுபவங்களை அவரிடம் நாங்கள் பெற்று நாங்கள் நிர்வாகத்துக்கு புரியவர்களாக இருந்தாலும் இந்த பள்ளிவாசலுடைய கட்டமைப்புகளை நாங்கள் எங்களுடைய கௌரவத்துக்குரிய இமாம் அவர்கள் கேட்டு நாங்கள் இந்த பள்ளிவாசல் நிர்வாகத்தை நாங்கள் ஒரு ஒருங்கிணைப்பின் கீழே நாங்கள் செய்து கொண்டு போகின்றோம். மாதத்தில் இமாம்களுக்கு நாங்கள் என்ன செய்வோம்னா ஒரு மூன்று நாள் அந்த லீவுகளை கொடுப்போம். அந்த லீவுகளை கூட எங்களுடைய கௌரவத்துக்கு இமாம் எடுப்பது கிடையாது. ஒவ்வொரு வக்துக்கும் அவங்க வருவாங்க. லுகர் தொழுகை, அசர் தொழுகை, லுகருக்கு பத்தரை பதினோரு மணிக்கெல்லாம் இது பள்ளி வாயிலுக்கு வருகை தருவாங்க. அவங்களுடைய கடமைகளை அவங்க சரிவர செய்வாங்க. நிர்வாகத்துக்கு எந்த ஒரு இடையூறாகவும் அவங்க இருந்த வரலாறே கிடையாது. அவ்வளவு நாங்கள் கண்ணியப்படுத்துகிறோம் அந்த மௌலவியை. இன்ஷா அல்லாஹ் இந்த நேரங்களை நாங்கள் வெள்ளிக்கிழமையாக ஒரு குறுகிய டைமுக்கு நாங்கள் முடிக்க வேண்டும். ஆகவே எங்களுடைய கௌரவத்துக்கு மௌலவி அவர்களை நாங்கள் கௌரவித்து அவங்களுக்குரிய அடுத்ததாக எங்களுடைய கௌரவத்துக்கு ஆயுள் கால தலைவர் எங்களுடைய பேசிமாம் அவர்களும் சிறு உரைகளை ஆற்ற இருக்கின்றாங்க. இன்ஷா அல்லாஹ் எங்களை மோரையை கௌரவிக்கிற நிகழ்வுல நாங்களும் கலந்து கொண்டதுக்காக கண்ணியமிக்க உலமாக்கள் அனைவரும் வந்ததுக்கு குறுகிய அழைப்புகளை ஏற்று அனைவருக்கும் ஜஸாக்குமுல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. எமது பள்ளிவாயலுடைய கௌரவ தலைவரும் நகரசபை உறுப்பினருமாகிய ஜனாப் எம் I M Jawahir J P அவர்களுடைய தலைமையுரையும் வரவேற்புரையும் நடைபெற்றது. அடுத்ததாக காத்தான்குடி பள்ளிவாயல் முஸ்லிம் நிறுவனங்களின் சம்மேளனத்திலே பொதுச் செயலாளராக நீண்ட காலமாக எங்களுடைய ஹசரத் அவர்கள் கடமையாற்றியிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து அங்கே இருக்கின்ற பல குழுக்களிலே நீண்ட காலமாக இதுவரைக்கும் செயற்பட்டு வருகிறார்கள். அதனையும் கருத்தில் கொண்டு பாரிய நோய் நிவாரண நிதி சேகரிப்பினூடாக வழங்கப்படுகின்ற அந்த நிதி இன்று இந்த நிகழ்வு முடிந்ததன் பின்னர் காரியாலயத்தில் வைத்து வழங்கப்பட இருக்கின்றன. அது தொடர்பாகவும் ஒரு ஐந்து நிமிடங்கள் உரையாற்றுவதற்காக வேண்டி எங்களுடைய காத்தான்குடி பள்ளிவாயல் முஸ்லிம் நிறுவனங்களின் சம்மேளனத்துடைய பதில் தலைவர் அல்ஹாஜ் C M A Sattar sir அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். சங்கைக்குரிய உலமாக்களே, இந்த நிகழ்விலே கௌரவிக்கப்பட இருக்கின்ற இந்த ஊரினுடைய மூத்த உலமா மதிப்புக்குரிய முஸ்தபா மௌலவி அவர்களே, இந்த பள்ளிவாயலினுடைய ஆயுட்கால தலைவர் மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா சார் அவர்களே, ஹுத்துபா பிரசங்கத்தை நிகழ்த்திய மதிப்புக்குரிய ஆயுஸ் மொய்தி மௌலவி அவர்களே, மதிப்புக்குரிய ஜாமியத்துல் ஃபலா அரபிக் கல்லூரியினுடைய விரிவுரையாளரும் மெத்தை பள்ளிவாயலினுடைய கௌரவ பேசியமான அமீன் ஹசரத் அவர்களே, அதே போன்று ஜெயினுதீன் மௌலவி ஹசரத் அவர்களே, இங்கு சமூகம் அளித்திருக்கின்ற பள்ளிவாயல்கள் முஸ்லீம் நிறுவனங்கள் சம்மேளனத்தினுடைய கௌரவ செயலாளர் அவர்களே, இந்த பள்ளிவாயலினுடைய தலைவர் அவர்களே, செயலாளர் அவர்களே, ஏனைய கௌரவ பெரியோர்களே, சகோதரர்களே, நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனது சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாக வேண்டும் என்று பிரார்த்தனையோடு பட இருக்கின்ற எங்களுடைய மதிப்புக்குரிய மௌலவி முஸ்தபா மௌலவி ஆதல் ஹசரத் அவர்களை பற்றி ஒரு சில விடயங்களை, சம்மேளனத்தோடு தொடர்புடைய ஒரு சில விடயங்களை கூறி அமரலாம் என்று நினைக்கிறேன். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சம்மேளனம் உருவாக்கப்பட்டு நாற்பது வருடங்கள். சம்மேளனம் உருவாக்கப்பட்ட பொழுது அந்த சம்மேளனத்தினுடைய முதலாவது செயலாளராக உங்களுடைய முஸ்தபா மௌலவி அவர்கள்தான் நியமிக்கப்பட்டு தன்னுடைய பணியினை ஆரம்பித்தார். அவர்கள் இந்த ஊரிலே பொதுப்பணி என்று வருகின்ற பொழுது எதிலையுமே அவர்கள் பின்னிற்பது கிடையாது. இந்த ஊரிலே நலிவுற்றோருக்கு உதவி செய்கின்ற சகல நிறுவனங்களிலும் அவர்கள் அங்கத்துவம் பெற்றிருக்கிறார்கள்.
எங்களுடைய கிழக்கிலங்கை இஸ்லாமிய வலது குறைந்தோர் அமைப்பினுடைய ஆரம்பகால உறுப்பினராக இருந்து இப்பொழுதும் அதிலே செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனை உருவாக்கியவர்களில் அவரும் ஒருவர். இப்பொழுது உயிரோடு இருப்பவர்களில் அவர் மாத்திரம்தான் ஆயுளோடு இருக்கிறார். அதே போன்றுதான் இந்த ஊரிலே நலிவுற்ற ஒரு அமைப்புத்தான் வயோதிபர் இல்லம். அந்த வயோதிபர் இல்லத்திலே அவர்கள் ஒரு அங்கத்தவராக இருந்து அது உருவாக்கப்பட்டதிலிருந்து இன்று வரை அதனுடைய உறுப்பினராக இருந்து செயற்பட்டு கொண்டிருக்கிறார். அதே போன்றுதான் பெண்கள் காப்பகம் இந்த ஊரிலே இந்த பிரதேசத்திலே கைவிடப்பட்ட பெண்கள் சிறுமியர்களை பராமரிப்பதற்காக உருவாக்கப்பட்ட அந்த நிறுவனத்தினுடைய உறுப்பினராக இருந்து அதிலே நலிவுற்றோருக்கு உதவி செய்கின்ற ஒரு பணியினை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அதே போன்றுதான் சிறுவர் இல்லம், அனாதை இல்லம், இந்த ஊரிலே உருவாக்கப்பட்டிருக்கின்ற அனாதை இல்லம், அவற்றிலே ஒரு உறுப்பினராக இருந்து அவர்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த நிறுவனங்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது இந்த நிறுவனங்கள் பராமரிக்கப்படுகின்றவர்கள் எல்லோரும் சமூகத்திலே ஏதோ ஒரு வகையிலே பாதிக்கப்பட்டவர்கள், நலிவுற்றவர்கள். அவர்களுக்கு உதவி செய்கின்ற அந்த மனப்பாங்கிலே உள்ள ஒரு மூத்த உலமா எங்களுடைய முஸ்தபா மௌலவி அவர்கள். இது நிறுவன ரீதியாக அவர்கள் செய்கின்ற பணி. அது மாத்திரமல்ல, அவர்கள் தனிப்பட்ட ரீதியிலே இந்த ஊரிலே ஒரு நடமாடும் ஹாலியாக செயற்பட்டிருக்கிறார்கள். இந்த ஊரிலே திருமண பிணக்குகள், கொடுக்கல் வாங்கல் பிணக்குகள் தீர்க்கப்படுவதற்கு ஒரு காரணகர்த்தாவாக இருந்து அதனை தங்களுடைய நேரத்தை காலத்தை செலவழித்து அதற்காக சென்று அதனை தீர்த்து வைப்பதிலே அவர்கள் தன்னுடைய பணியினை செய்திருக்கிறார்கள். இந்த ஊரிலே குறிப்பாக சமூக பணியும் சமயப்பணியும் செய்கின்ற ஒரு உலமாவாக நான் அவரை பார்க்கிறேன். எல்லோரும் சய சமயப்பணி செய்கின்றவர்கள் எல்லோரும் சமூக பணியிலே ஈடுபடுவது குறைவு. சமூக பணியில் ஈடுபடுபவர்கள் சமய பணிகளிலே அல்லது சமய விடயங்களிலே ஆர்வம் உள்ளவர்களாக அல்லது அதிலே ஈடுபாடுடையவர்களாக இருப்பதில்லை. மிக குறிப்பிட்டவர்கள் மாத்திரம்தான் சமூக பணியிலும் சமய பணியிலும் ஆர்வம் உள்ளவராகவும் அதிலே தேர்ச்சி உள்ளவர்களாகவும் இருக்கிறார்கள். அந்த வகையிலே முஸ்தபா மௌலவி அவர்கள் சமூக பணியிலும் சமய பணியிலும் தன்னுடைய பணியினை மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த ஊரிலே எங்களுடைய ஹசரத் அவர்கள் ஜும்மா பிரசங்கம் நிகழ்த்திய பொழுது எங்களுடைய அப்துல்லா ஹசரத் சேகுல் ஃபலாஹ் அவர்களை பற்றி ஞாபகப்படுத்தினார்கள். நாங்கள் ஊரிலே பார்க்கின்றோம், பலர் வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரையும் நாங்கள் ஞாபகப்படுத்துவதில்லை. வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள், அதனோடு அவர்களுடைய வரலாறுகள் முடிந்து விடுகிறது. சிலர் வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள், அவர்களை பற்றி நாங்கள் இப்பொழுதும் பேசிக்கொண்டிருக்கிறோம், கதைத்துக் கொண்டிருக்கிறோம். அவர்கள் யாராக இருப்பார்கள் என்றால், தனக்காக வாழ்ந்த தனக்காக வாழ்ந்த எவரும் சமூகத்திலே வரலாறாக பேசப்படுவதில்லை. வரலாறு உள்ள எவர்களும் சமூகத்திலே தனக்காக வாழ்ந்தவர்கள் அல்ல. எங்களுடைய அப்துல்லா ஹசரத் அவர்களை பார்க்கிறோம். அவர்களை நாங்கள் இந்த ஊரிலே ஒரு வரலாறாக பார்க்கிறோம். அவர்கள் தனக்காக வாழ்ந்த சரித்திரம் இல்லை. எங்களுடைய அசஹீத் அகமது நபி அவர்களை பார்க்கிறோம். அவர்கள் இந்த ஊரிலே வரலாறாக பேசப்படுகின்றவர்கள். அவர்கள் தனக்காக வாழ்ந்ததில்லை, ஆனால் அவர்கள் இந்த சமூகத்திற்காக வாழ்ந்தார்கள். அவர்களை நாங்கள் இந்த ஊரினுடைய ஒரு வரலாற்றிலே பொறிக்கப்படுகின்ற ஒரு நபராக பார்க்கிறோம். அதே போன்றுதான் எங்களுடைய முஸ்தபா மௌலை அவர்கள். முஸ்தபா மௌலை அவர்கள் இந்த ஊரிலே பலருக்கு தெரிந்த ஒரு முகம் இருந்தாலும் அவர்கள் செய்த சமூக பணிகள் பற்றி பலருக்கு தெரியாமல் இருக்கலாம். இந்த பள்ளிவாயல் இப்பொழுது எங்களுடைய தலைவர்கள் சொன்னது போல நாற்பது வருடங்கள் என்று சொன்னார்கள். எங்களுடைய மதிப்புக்குரிய எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா சார் அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் நாற்பது வருடங்கள் அல்ல, அதைவிட கூடுதலான காலம். எண்பத்தி ஓராம் ஆண்டு அவர்கள் இங்கு மதரசாவிலே சேருகின்ற பொழுது எங்களுடைய ஹசரத் அவர்களிடம்தான் தான் மனப்பாடம் செய்வதற்காக சேர்ந்து கொண்டேன் என்றார்கள். அப்ப கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக இந்த பள்ளி வாயிலிலே தன்னுடைய கடமையினை செய்தவர்கள். அவர்கள் அந்த தன்னுடைய கடமையை மாற்றி இந்த இந்த பள்ளி வாயிலே தான் ஒரு சகோதரர் நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொண்டு எங்களுடைய வழங்கி இருக்கின்றோம். உங்களுடைய பங்களிப்பினூடாக எங்களுடைய நோய் நிவாரணத்திற்காக.
அல்லாஹ்.